ஹாய் மக்களே, இப்படி ஒரு ரேட்டில் இப்படி ஒரு இடம் கிடைக்குமான்னு சொல்கிற மாதிரி ஒரு அருமையான இடம். அதுவும் அர்ஜென்ட் சேலில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கு செட் ஆகும். மாதாவரத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் ட்ராவல், ரெட்ஹில்ஸ்லேருந்து ஒரு 25 நிமிஷம் ட்ராவல், மீஞ்சூர் டு வண்டலூர்லேருந்து ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் ட்ராவலில் ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி அருமந்தையில் விற்பனைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி சரௌண்டிங்கில் வந்து 1500 ரூவா புது லேஅவுட் போயிட்டு இருக்க இடத்துல வெறும் 900 ரூபாய்க்கு நார்த் ஈஸ்ட் கார்னர் உடனே வீடு கட்டி குடியேற மாதிரி அருமந்தையில் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துருவோம். மிக அவசர விற்பனை, கார்னர் ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி கிடைக்கிறது மிக மிக அரிது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல உடனே வீடு கட்டி சிட்டிக்கு பக்கத்தில் கிராமிய லைஃப்பில் நான் வாழணும், எனக்கான ஒரு பட்ஜெட்டில் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டோங்களே. ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டி குடியேறலாம். அந்த மாதிரி ஒரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்து வந்திருக்கோம். எகுத்த மாதிரி பாருங்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்குது. நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு எகுத்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்குது. நார்த் ஈஸ்ட்டு நான் நிற்கிறதும் ரோடு தான், இதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் ரோடு தாங்க. ரெண்டு பக்கம் ரோடோட இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 30க்கு 40ங்கிற சைஸில் நிறையா மக்கள் கேட்பீங்க. அவங்களுக்காகவே பிரத்யேகமாக ஒரு அர்ஜென்ட் சேலில் அதுவும் வந்திருக்குது. சதுரடி விலை வெறும் 900 ரூபா தாங்க. 1200 சதுரடி வெறும் 10,80,000 ரூபாய்க்கு. மாதாவரத்துலேருந்து சரியாக வந்து ஒரு 15 கிலோமீட்டர், அதிகபட்சம் 15 கிலோமீட்டரில் தாங்க நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெறும் நீங்கள் வந்து ட்ராவலிங் டைம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம வந்துடலாம் இந்த ஏரியாவுக்கு. மீஞ்சூர் டு வண்டலூர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர்ஸில் அமைஞ்சிருக்குது. அருமந்தை பஜார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் செட் ஆகும், உடனே வீடு கட்டுறதுக்கும் செட் ஆகும். இல்லை இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் வச்சு நீங்கள் திருப்பி ஜாகிர் நீங்களே விற்று கொடுங்க அப்படின்னு சொல்லி இன்வெஸ்டராக வந்தாலும் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு கேரண்டியாக சொல்கிறேன், 1 இயரில் 1400 1300க்கு விற்கும். ஒரு 400 500 உங்களுக்கு லாபம் இருக்குது. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா இந்த மாதிரி ரேட்டில் இன்றைக்கி இங்கே பிளாட்டே கிடையாது. ஏன்னா ரீசேல் பிளாட்னால தான் இந்த ரேட்டுக்கு வருது. புதுசாக இதுக்கு பக்கத்தில் லேஅவுட் டெவலப் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 1800 1700 ரூபாய்க்கு. இது ரீசேலு அர்ஜென்ட் சேல்னால இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ரேட்டுக்கு வந்திருக்குதுங்க. வியாபாரத்தோட ஹைப்பெல்லாம் கிடையாது, இருக்கிற ரியாலிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நார்த் ஈஸ்ட் கார்னரு பாருங்கள், வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான கார்னர் ப்ராப்பர்ட்டி 10,80,000 ரூபாய்க்கு. உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு அர்ஜென்ட் சேலுக்கு இந்த ரேட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.